செய்தியை பார்த்தேன். ஹெச் ராஜா அவர்கள் ஒரு பேட்டி தருகின்றார். அதாவது வாணியம்பாடியில் இஸ்லாமிய இளைஞர்கள் தீவிரவாதிகள் என்ற விதத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கின்றது. நான் என்ன கேட்கின்றேன் என்றால், என்ன நடந்தது? ஒரு ஹிந்து சகோதரர் திரு ராதாகிருஷ்ணன் என்பவருக்கு ஒரு லாரி இடித்து அவர் மரணம் அடைந்து விடுகிறார். அந்த ஒரு ராதாகிருஷ்ணன் என்ற சகோதரருக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் ஒன்றாக சேர்ந்து அவருக்கு ஆதரவாக செயல்படுகின்றார்கள், போலீஸை எதிர்த்து போராட்டம் செய்கின்றார்கள். இது ஒரு தீவிரவாதமாகுமா? நீங்களே யோசித்து பாருங்கள். ஒரு ஹிந்து சகோதரருக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் ஆதரவு தருகின்றார்கள். இது எங்க தீவிரவாதம் வந்துவிட்டது என்று யோசித்து பார்க்கும் பொழுது சிரிப்பாக தான் இருக்கின்றது. சகோதரரை இஸ்லாமிய சகோதரர்கள் ஆதரவாக செயல்பட்டதால் அவர்களுக்கு ஹெச் ராஜா அவர்கள் தீவிரவாதிகள் என்று கூறுகின்றார். நம்முடைய இந்த ஹெச் ராஜா அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தீவிரவாதி என்றால் என்ன என்பதை முதலில் அறிந்து கொண்டு பேச வேண்டும் என்று கூறி.